தொழில் நம்முடைய கரிம பகுப்பாய்வையும் பயன்படுத்தி நம்ம அந்த ரிசல்ட்டை சொல்லும் பொழுது ஒரு வளர்ச்சியடைந்த ஒரு காலத்தை நாம் பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அந்த வகையில் தான் கீழடியோட காலம் பார்த்தீங்கன்னா கிமு 800லேருந்து கி.பி. 300 வரை என்ற ஒரு காலகட்டத்தில் அந்த நகரம் இருந்ததற்கான ஆதாரங்கள் எங்களுக்கு 2 ஆண்டுகள் செய்த அகழாய்வில் கிடைத்துள்ள தகவல்.
கீழடி அகழாய்வு நீங்கள் பண்ண 2 கட்ட அகழாய்வுக்கான அறிக்கையை நீங்கள் சமர்ப்பிச்சிருக்கீங்க. வந்து இந்த அறிக்கையில் வேற என்னென்ன இடம்பெற்றிருக்கு சார்?
அந்த அறிக்கையை பார்த்தீங்கன்னா முழுமையான தகவல் நாங்கள் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 982 பக்கங்கள் கொண்ட தகவல் நாங்கள் கொடுத்துருக்கோம். என்னென்ன கீழடியில் கிடச்சிருக்கு, என்னென்ன பானை ஓடுகள் கிடைச்சிருக்குன்னு கிடைத்துள்ளன, அதே போல் அங்கே இருக்கிற தொல்பொருட்களை பற்றி டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 7 லட்சம் பானை ஓடுகள் அங்கே கிடைச்சிது. அந்த 7 லட்சம் பானை ஓடுகளை வந்து அங்கேயே 2 ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இங்கே எங்கள் அலுவலகத்துக்கு 1,03,000 பானை ஓடுகள் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அந்த 1,03,000 பானை ஓடுகளை வந்து இன்னொரு